மெயின் ரோடு அருகிலே அமைந்திருக்கக்கூடிய அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஞ்சாயத்து தார் சாலையிலேயே இந்த இடம் அமைந்திருக்கு. மொத்தமாக இந்த இடத்துல மூணு ஏக்கர் அறுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, நல்ல காப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மாமரம், பலா இந்த மாதிரி பல வகையான மரங்களும் வச்சுருக்காங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கிணறு மற்றும் இரண்டு போர்வெல் இருக்குது. ஃப்ரீ இபி வசதியுடன் இருக்குது. நல்ல அகலமான சாலை வசதி இருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் Ayothiyapattinam to Belur main road, main ரோட்டிற்கு அருகிலே அமைந்திருக்கு இந்த இடம். இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். சேலம் சிட்டிக்கும் பக்கத்தில் நல்ல சாலை வசதியோட விவசாய இடம் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. மூணு ஏக்கர் அறுபது சென்ட் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்தினுடைய ஓனர்கிட்டயே நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் இந்த இடம் நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும். சிட்டியிலேருந்து பக்கமாக ஜஸ்ட் ஒரு half an hour forty five மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. இந்த இடத்தை பற்றின மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும், நம்ம சேனலில் புதிய வீடியோக்களை அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் எதாக இருந்ததுன்னா கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வீடு, நிலம், தோட்டம் நீங்கள் சேல் பண்ணணும், அது நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.